கிருபை எம்மை சூழ்ந்து கொள்ளும் தம் கிருபை.
இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் பத்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த கிருபையானது இலவசமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாகும். அந்த கிருபையானது வேதனைகளுக்கு நம்மை முற்றிலுமாக விலக்கி காக்கும். இங்கே நாம் பார்க்கிறதான கிருபை, நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறதான கிருபை, இது எத்தனை பெரிய பாதுகாப்பு என்பதை நமக்கு உறுதிப்படுத்தி காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். யோபுவை இந்த கிருபையானது முற்றிலுமாய் சூழ்ந்து கொண்ட பொழுது பிசாசானவன் உள்ளே போக முடியாது. தேவனிடத்திலேயே அவன் முறையிடுகிறான். இது அவனை வேலியடைக்கவில்லையா? தெய்வ பிள்ளைகளே, இந்த கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை ஒவ்வொரு நாட்களும் நம்பியிருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி கர்த்தர் மேல் நாம் நம்பிக்கை வைப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு. அப்படி நம்பிக்கை வைக்கிறவர்களிடம் சுயம் காணப்படாது. அதாவது சுயம் செத்து அடக்கப்படப்பட்டிருக்கும். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பவுலடிகள் சொல்வதை கவனியுங்கள். நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார். காரணம், ஒரு காலத்திலே நான் எபிரேயன், நான் பெஞ்சமின் கோத்திரத்தான், நான் கமாலியேலுடைய பாதத்திலே இருந்து வேதத்தை கற்றுக்கொண்டவன் என்று நான் என் நான் என்று சொல்லி பெருமிதம் கொண்ட ஒரு மனுஷன், நான் ஒன்றுமில்லை என்று அவர் அறிந்த பொழுது நான் என்கிறதான அந்த அகம்பாவம் அந்த மனிதன் மரித்து தனக்குள் கிறிஸ்து ஜீவிக்கிறதை அவர் கண்டு கொண்டவராய் காணப்பட்டார். அப்படிப்பட்ட மனிதன் தான் கிறிஸ்துவில் முழு நம்பிக்கை வைக்கிற மனிதனாக காணப்படுவான். அவனை கர்த்தருடைய பெரிதான கிருபை சூழ்ந்து கொள்ளும். இன்று உங்கள் வாழ்க்கையிலும் இந்த கிருபை சூழ்ந்து கொள்ள நீங்கள் வாஞ்சியுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலும் பிசாசானவன் ஒரு நாளுமே உள்நுழையவே முடியாது. எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரர் தாவீது சொல்லுவது போல, துன்மார்க்கருக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை தஞ்சமாய் அவர் மேல் நம்பிக்கை கொண்டு நீங்கள் காணப்படுகிறதான பொழுது இந்த கிருபை முற்றிலுமாக உங்களை சூழ்ந்து கொள்ளும். இந்த கிருபையானது முற்றிலுமாக உங்களை ஆட்கொண்டு ஒவ்வொரு நாட்களும் வழிநடத்தும். உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கலாமா? ஜெபிப்போம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. உம்முடைய கிருபை எங்களை முற்றிலுமாய் சூழ்ந்து கொள்கிற மேலான கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபையை பெற்றுக்கொண்டவர்கள் உமக்கென்று தங்களை அர்ப்பணித்தார்களே, நாங்களும் உம்முடைய திருசந்நிதியிலே அர்ப்பணிக்கிறோம். வார்த்தை கேட்ட யாவரையும் கர்த்தர் நீர் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. யாவரையும் தம்முடைய கிருபையினால் முற்றிலுமாய் ஆட்கொள்ளுவீராக. தம்முடைய கிருபையினால் நீர் சூழ்ந்து கொள்வீராக. உம்முடைய கிருபை தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கட்டும். ஒவ்வொரு நாட்களும் வழி நடத்தும்படியா நாங்கள் செபிக்கிற ஆண்டவர். நம்முடைய கிருபையிலால் கிருபை இல்லை என்றால் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாதப்பா. அப்படிப்பட்ட கிருபைகளை என் தேவன் தருகிறபடினால் உமக்கு நன்றி. யாவரையும் ஆசீர்வதிங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆண்டுகள் நன்மையினால் முடி சூழ்ந்து வளம் பெருக. தேசத்தின் மீதே கண்களை வைத்தே வாசமாய் நோக்கிடுவார். தேசத்தின் மீதே கண்களை வைத்தே வாசமாய் நோக்கிடுவார். கிருபை எம்மை சூழ்ந்து கொள்ளும் தம் கிருபை. கர்த்தரில் மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், கண்டடைந்தோம் கிருபை, கண்டடைந்தோம் கிருபை.